அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். குரு பயிற்சி 2024 வருகிற மே மாதம் 1ஆம் தேதி, அதாவது 1/5/24 அன்று குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். அந்த இடப்பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய பலன்கள் 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரோம். அதில் இந்த First Rank எடுக்கக்கூடிய கலக்கப் போகும் ராசிகள் அப்படிங்கிற தலைப்பில் தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ தலைப்பை நான் என்ன சொல்கிறேன்னா, மீண்டும் தலைப்பை சொல்கிறேன், கலக்கப் போகும் ராசிகள். தலைப்பிலேயே அது கலோக்கியலாக இருக்கட்டும்னு தான் இப்படி கொடுத்துருக்கேன். கலக்க போகும் ராசிகள் அப்படின்னா உண்மையிலேயே ஒரு காமா இல்லாமல் பந்தாவோட போகிற ஆளுங்க யார், அவங்கள தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எந்தெந்த வகையிலெல்லாம், ஏன்னா இப்போ இந்த குரு பயிற்சி அப்படி ஒரு மிக சிறப்பான பலன்களை கொடுக்க போகுது. சில பேருக்கு அப்படி ஒரு நேம் ஃபேமுக்காக, பேரு புகழுக்காக பெரிய அளவுக்கு அவங்க தொழில் வேலை ரீதியாக பாப்புலர் ஆகிறது, பெரிய அளவுக்கு அவங்களுக்கு ஒரு திருப்தி, அப்படி ஒரு சுப செலவுகள் பண்ணுறது, அப்படி ஒரு என்ஜாய் பண்ணுவாங்க. அதை எல்லாரும் பார்க்குறவங்க ஏப்பா அவனுக்கு வந்து நேரத்தை பற்றியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது மாதிரி இருக்கும். ஸோ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி கிடைச்ச பேர் புகழை வச்சுட்டு புதிதாக சில முயற்சிகள் பண்ணி ஃபர்தராக அதில் டெவலப் ஆகிறது, அதை மாதிரி பண்ணுவாங்க. அதுதான் கலக்க போகும் ராசிகள் இருக்கேன். இதுவரையில் அப்படி கொஞ்சம் ஒரு வெளியில் தெரியாதவங்க வெளியில் தெரிகிறது, பாப்புலர் ஆகிறது, ஒரு துறையில் மிக சிறப்பாக வளருவது அப்படி வரும். ஏற்கனவே ஓரளவு வளர்ந்தவங்க, புகழோடு இருப்பவர்கள் இப்போ புதிய முயற்சிகள் பண்ணி இன்னும் கொஞ்சம் நல்ல டெவலப்மெண்ட்டு அதெல்லாம் வரும். மற்றவங்க சூழல் எல்லோருமே உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த குரு பயிற்சி. ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா பிறர் சூழல் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இவங்க கொஞ்சம் வீக்காக தான் ஃபீல் பண்ணுவாங்க, என்ன ஏதுன்னு தெரியலையேன்ட்டு அப்படியே கொஞ்சம் பயப்படுற மாதிரி இருக்கும். இருந்தாலும் வெளியில் எக்ஸலண்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி எங்கே விரயமாயிட போதோ பிரச்சனையாயிட போதோன்னு தான் பயந்துக்கிட்டு முயற்சி பண்ணுவாங்க. ஆனாலும் வெளியில் அந்த சூழல்லாம் வந்து ஹைலி பாசிட்டிவாக, இப்போ பெரியவங்க ஆதரவு, அதிகாரிகள் ஆதரவு, பெரிய அளவுக்கு அவங்க நினைத்ததை விட சூப்பராக இருக்கும். பேராசையான விஷயங்கள் கூட நடக்கும். அந்த மாதிரி தான் இந்த குரு பயிற்சி நடக்க போகுது 2024க்கு. இது எந்தெந்த ராசிகள், அது பேரே பார்த்தீங்கன்னா கலக்க போகும் ராசிகள் அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு விளக்கம் தான் இது. மற்றவங்க சூழல் வழியாகவும் ஆல்ரெடி அவங்க பண்ணக்கூடிய தொழில் வேலை ரீதியாகவும் பெரிய அளவு வளர்ச்சிகள், ஆல்ரெடி புகழ் பெற்றவங்க இன்னும் கொஞ்சம் அடுத்த ஸ்டேஜுக்கு போகிற மாதிரி, அடுத்து புதிய நல்ல பங்குதாரர்கள் பார்ட்னர்ஸ் அமைகிற மாதிரி, இப்படி ஒரு ஹைலி பாசிட்டிவான சூழல் நடக்கும். அதை வச்சுட்டு மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன கலக்கிறாம, ஏப்பா இதுவரையிலும் வெளியில் தெரியலவன் அப்படிங்கிற மாதிரி மற்றவங்க ஆச்சரியப்படுவாங்க. இப்போ ஒரே தெரியா தன்னை பெரிய ஆளாக காட்டுறானே, அதுக்கேற்றபடி தான் நேரங்கிறது அப்படிம்பாங்க. இப்போ உங்களுக்கே அப்படி தோணும். இப்போ நான் சொல்லக்கூடிய ராசிகளுக்கு என்ன இதுவரையிலும் நம்ம இருந்தது தானே இருந்தோம், பெரிய அளவு நம்ம முயற்சிகள் கை கொடுக்கல, இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம லெவலை தாண்டி பெரிய அளவு வளர்ச்சிகள் வருதே அப்படின்னு தோணும். அதே போல் தான் வைஸ் வர்ஸா ஏழரை சனியிலெல்லாம் ரொம்ப கஷ்டப்படக்கூடியவங்களுக்கும் அப்படி தான் தோணும். எப்படின்னாக்கா என்ன முன்னாடி நல்லா ஜெயிச்சிருப்பாங்க, பெரிய அளவு லாபங்கள், புகழ், பேர், தொழில் வேலை ரீதியாக பெரிய அளவு உச்சத்தெல்லாம் தொட்டிருப்பாங்க. அவங்களுக்கு என்னடா ஏன் முன்னாடி இருந்த அறிவு இப்போ நம்மளுக்கு இல்லையா, எதனால் எதை தொட்டாலும் நம்மளுக்கு வீக் ஆகுது, ஒரு மாதிரி நெகட்டிவாகவே போகுது, ஒரு எதிர்பார்த்ததே நடக்க மாட்டேங்குது, மனச்சோர்வு உடல் சோர்வாகவே இருக்கே, ஒன்றும் வேலை செய்வோமா வேணாமான்னு அழுத்துட்டு போகிற மாதிரி இருக்கேன்னு இந்த ஏழரையில் சொல்லுவாங்க. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக அந்த குரு பகவான் இப்போ பண்ணுவாங்கங்க. அதுக்காக தான் இந்த ஏழரையில் அந்த நெகட்டிவிட்டிக்காக சொன்னேன். இப்போ பாசிட்டிவ் எதுன்னா இந்த குரு பயிற்சி எக்ஸலண்ட் பண்ணுங்க. பெரிய அளவுக்கு நேம் ஃபேம், அதிர்ஷ்டங்கள், தகுதிக்கு மீறிய வெற்றிகள், செல்வம் இதெல்லாம் ஹெவியாக கிடைக்கும். பெரிய அளவுக்கு நீங்கள் எதுக்கு ஆசைப்படுறீங்களோ, ஸோ வயசுக்கு சின்ன பசங்க நல்ல பார்ட்னர் அமையிறதுக்கு, அதாவது ஆண்னா ஒரு பார்ட்னர், பெண் பார்ட்னர் அமையிறது, சின்ன பசங்களுக்கு நல்ல மேரேஜ் நடக்கிறது, இதெல்லாம் குரு வந்து அப்படி ஒரு சுப கோள், சுப வேலைகளை செய்யும். யாருக்கெல்லாம் அந்த மாதிரி ஏப்பா இவனுக்கு வந்து வாழ்க்கையை பற்றியா, அவ இவன் கொஞ்சம் சுமாராக இருக்கா, அவள் எவ்வளவு சூப்பராக இருக்கா அப்படிங்கிற மாதிரி, அது மாதிரி இந்த பொண்ணு சுமாராக இருக்கா, அவன் எப்படி பெரிய ஆளாக இருக்கான், பெரிய பணக்காரன், ஆளும் அழகாக இருக்கான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிற மாதிரி ஆச்சரியங்கள் நடக்கும். இப்போ முதல்ல எந்த ராசிக்கு அதை மாதிரி நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதலாவதாக கலக்கப் போகும் ராசிகளில் வர்றது மேஷ ராசி. மேஷ ராசி அண்டு மேஷ லக்னம் அன்புள்ளங்களுக்கு இந்த குரு பயிற்சி மிகப்பெரிய நேம் ஃபேமை கொடுக்குங்க. பெரிய அளவுக்கு தன வருவாய், பெயர், புகழ், நீங்கள் எதுக்கு ஆசைப்படுறீங்களோ அது கிடைக்கும். ரொம்ப கஷ்டம், பிரச்சனை, சிக்கலில் இருக்கிறவங்களுக்கு பெரிய அளவுக்கு தன வருவாய் வந்து அதெல்லாம் வந்து நிவர்த்தி பண்ணுற மாதிரி எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஏன்னா அவர் பூர்வ பாக்கியாதிபதியாக வருகிறார். அவனே 12ஆம் இடத்ததிபதியாகவும் வர்றதால வர்றதை அப்படியே ப்ராப்பராக நல்ல செலவு சுப செலவுகளாக பண்ணி அப்படி ஒரு பேர் புகழ் வாங்கிடுவீங்க. இப்போ ஒரு கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா இந்த குரு பயிற்சியில் அந்த கடனை டோட்டலாக அடைச்சி, ஏப்பா இவர் நல்ல ஆளுப்பா, கரெக்டாக அவரே தள்ளுபடி பண்ணுவார், வட்டியை தள்ளுபடி பண்ணுறது இல்லை, இந்த அளவுக்கு கொடுத்தா போதுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது, இப்படிலாம் நடக்கும். உங்கள்கிட்ட அந்த நட்புறவை அந்த நட்பை கெடுத்துக்க கூடாதுன்னு நினப்பாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் திட்டிகிட்டு இருந்திருப்பாங்க லக்னத்தில் அந்த குரு பகவான் இருக்கிற வரைக்கும். இப்போ அந்த அந்த இது மாற்றம் வரும், அந்த நேம் ஃபேம் உங்களுக்கு கிடைக்கும் சூப்பராக. அண்டு புதிய பங்குதாரர்கள் வருவார்கள். ஏப்பா இவனுக்கு நேரம் ஒர்க் அவுட் ஆகிடுச்சு போல இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவன் கூட சேர்ந்து செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல பங்குதாரர்கள் அமைவது, இதெல்லாம் வந்து எக்ஸலண்ட்டாக நடக்குங்க. பெரிய அளவுக்கு தொழில் அபிவிருத்தி, வேலை தொழில் ரீதியாக பெரிய அளவு டெவலப்மெண்ட்டு. எப்படி பணம் வரணுன்னாலே அப்படி தானே, ஒன்று வேலை இல்லாட்டி தொழில் வழியாக வரும். அதன் மூலம் வெளியில் பாப்புலர் ஆவீங்க. இரண்டாம் இடத்துல இருக்கிறப்ப கோச்சார ரீதியாக நேம் ஃபேமும் கொடுக்கும், பெயர் புகழ் வெளியில் தெரியும். ஏன்னா அவனே பூர்வ பாக்கியாதிபதியாக வர்றதால அப்படி ஒரு புகழ் உங்களுக்கு கிடைக்கும். அவனே 12ஆம் இடத்ததிபதியாகவும் வர்றதால அப்படி ஒரு நிறைவு, ஒரு திருப்தி, ஒரு சந்தோஷம், அப்பா சூப்பர்யா, கடவுளுக்கு நன்றி அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரிலாம் அந்த ஒரு உணர்வுகள் உங்களுக்கு வரும். ஏன்னா பெரிய அளவுக்கு கடன் ரீதியாக போட்டி பொறாமைகள்லேருந்து விடுபடுறது, கடன்லேருந்து விடுபடுறது, எதிர்பாராத சிக்கல்கள் பிரச்சனைகள்லாம் வந்து தானாக சால்வ் ஆகிறது. அண்டு புதிய பங்குதாரர்கள் வருவாங்கன்னு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் அவங்களெல்லாம் நல்ல பொருத்தம் பார்த்து பண்ணிக்கங்க. நல்ல நேரம் இருந்தாலும் இது கோச்சார ரீதியாக தான் நம்ம பலன் சொல்கிறோம். ஒரு 20-25% ஓகே. இப்போ ஒரு பேடு திசாபத்தி நடக்குது உங்களுக்கு அப்படின்னாக்க சில டைம் சிக்கலாக வரும். நல்ல வாய்ப்பு நல்ல இதுன்னு நினச்சோம், பட் அப்படி நெகட்டிவாக மாறுது. நல்லபடியாக அமையும், அது நீடித்து இருக்காது மாதிரி இருக்கும், இப்படிலாம் வரும். நல்ல திசாபத்தி இருந்துச்சுன்னா எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதனால கொஞ்சம் பொருத்தம் பார்த்துக்கணும், இந்த ஜாதகத்தையும் பார்த்துக்கணும். இது வந்து உங்களுக்கு நல்ல தசாபத்தி தான் நடக்குதா இல்லை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் வெரிஃபை பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. புதிய வேலை தொழில் வாய்ப்புகள் வரும். அதன் மூலம் சேலஞ்சிங்கான விஷயத்தை, ஆனால் நீங்கள் பயந்துக்கிட்டே தான் செய்வீங்க. இது நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகுமா, பேர் கட்டுருமா, சிக்கலாகுமான்லாம் ஒரு சில பயம் குழப்பம் இருக்கும். ஆனால் எதிர்பாராமல் நல்லபடியாக அமையுங்க. இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. புதிதாக கடன் வாங்கலாம் அஞ்சாதீர்கள்.
கடனை அடைச்சி புதிய கடன் வாங்கிறது, புதிய பங்குதாரர்களை இணைத்து கொள்வது, கொஞ்சம் விழிப்புணர்வாக. ஏன்னா நல்ல திசாபத்தின்னா பிரச்சனை இல்லைன்ட்டேன், இல்லாட்டி பொருத்தம் பார்த்துக்கணும். அது லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தாலும் செக் பண்ணிக்கணும். அப்புறம் தொழில் வேலை வாய்ப்புகளில் தைரியமாக செய்யுங்க. அது பெருசாக யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னாக்கா சிக்கல். உங்களுக்கு யோசனை பண்ணாக்கா ஒரு குழப்பம் வரும். உங்களுக்கு யோசிக்கிறதும் சில டைம் ரொம்ப இதாகிட்டு அப்படியே பயந்துருவீங்க. ஏன்னா உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு அதிபதியான அந்த செவ்வாயே 8ஆம் இடத்ததிபதியாக வர்றதால அந்த பயம் வந்துடும். இது ஏன்டா இது தேவையில்லாமல் ஒரு வேளை கிளிக் ஆகலைன்னா ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு வீக் ஆவீங்க. அதுக்கு தான் அந்த Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜப தியானம் பண்ணிக்கணும். நல்ல அந்த ஒரு பவர் கிடைக்கும், ஒரு சமநிலையில் இருப்பீங்க. ஸோ கடவுள் கொடுக்குற வாய்ப்பு, நம்ம யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணலை. அந்த கிராமத்துலலாம் சொல்லுவாங்கள்ல, நம்மளுக்கு நல்லது தான் நடக்கும், அப்படி ஒரு உணர்வை வச்சுக்கணும். வச்சுட்டு அழகாக நீங்கள் பண்ணுறப்ப புதிய வாய்ப்புகள், புதிய தொழில்கள் அமைவது, இதெல்லாம் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. என்ன சனி பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறப்ப பேராசையோடு செயல்படுறது ஒண்டி வேண்டாம். வர்றதை அக்செப்ட் பண்ணுங்கள். நீங்கள் போய் மூணு முயற்சி பண்ணி பேராசையாக ஏதாவது செஞ்சீங்கன்னா தான் சுதப்பல் வரும். இதை மனசில் வச்சிட்டிங்கனாலே இந்த மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அடுத்த கட்ட வளர்ச்சி, ஒரு பெருமை, அந்த நேம் ஃபேம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து கலக்கப்போகும் ராசிகளில் வர்றது கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்கள். ஸோ இந்த கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு மிகச்சிறந்த குரு பயிற்சிங்க. எக்ஸலண்ட்டாக இருக்கும். பெரிய அளவுக்கு புகழ் பெறக்கூடிய நேரம். சொத்துக்கள் வழியாக, சொந்த பந்தங்கள் வழியாக, பார்ட்னர்ஸ் ரீதியாக ரொம்ப புகழ் அடையிறது. அதன் மூலம் மற்றவங்க பார்த்து உங்களை வியக்கிறது, நீங்கள் ஒரு பெரிய மனிதன் ஆகிறது. ஏப்பா, அதான் நான் சொன்னேன்ல அந்த இன்ட்ரோ கொடுக்குறப்ப, ஒரு நல்ல பொண்ணு, தகுதிக்கு மீறிய ஒரு பொண்ணு கிடச்சிச்சு ஒரு பையனுக்கு. இதுவரையிலும் ஃபெயிலியர் ஆனது, லவ் ஃபெயிலியரு, இல்லாட்டி வேறு பிரச்சனைகள், அதாவது வரன் பார்த்து பார்த்து அமையாமல் இருந்துகிட்ருக்கிற ஆளுங்களுக்கெல்லாம் இப்போ ஆச்சரியப்படும்படி உங்களுக்கே சந்தேகம் வரும், உண்மையிலேயே அவன் நம்மளை பிடிச்சி தான் ஓகேங்கிறாளா அப்படின்னு. அதே மாதிரி வைஸ் வர்ஸா அந்த பொண்ணுங்களுக்கு அப்படி தட்டி போயிட்டே தள்ளி போயிட்டே இருந்தது. ஆச்சரியமான ஒரு பையன் அமையிறது. அப்படி ஒரு அது அது பூர்வ பாக்கியம் வேலை பார்க்குங்க. இப்போ வரக்கூடிய ஆளுங்க விட்டகுறை தொட்டகுறைன்னு உள்ள பார்ட்னர்ஸ் வருவாங்க. அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும். இந்த கன்னி லக்னம் டக்குன்னு பிடிச்சிக்கணும். பெரிய அதை ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. உங்கள்கிட்ட கடன் பட்டவர்கள் கடனை கொடுக்க வருவாங்க, இல்லை கடன் வாங்கியவர்கள் அதான் வாங்கியவர்கள் கொடுக்க வருவாங்க அடைக்கிறதுக்கு, இல்லை ஏற்கனவே கொடுத்துருந்தாங்கன்னா அதை வசூலிக்க வருவாங்க. அந்த மாதிரி கடன்னு நான் உதாரணத்துக்கு சொல்கிறது, அது நல்லது கெட்டது, நன்மை தீமைகளை அது விட்ட குறை தொட்ட குறைன்னு உள்ள ஆளுங்க தான் வருவாங்க. சொத்துக்கள் வழியாகவும் அப்படி ஒரு புகழ் வரும். இந்த இடம் இதா சின்ன பையனா இல்லை இந்த அளவுக்கு பெரிய இடமா இருக்குது, விஐபி பிளேஸ் மாதிரி பெரிய மதிப்புமிக்க சொத்தாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அண்டு சொந்த பந்தங்கள் மத்தியில் அவன் பெரிய ஆள்றா, பயங்கர புத்திசாலிடா, அப்படி ஒரு திறமைசாலி அப்படின்னு புகழடைகிற மாதிரி ஒரு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. தொட்டது தொடங்குங்க. நீங்கள் இப்போ கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்கள் எந்த முயற்சி வேணாலும் பண்ணலாம். இந்த மனதிற்கு பிடித்த மாதிரி இல்லை தகுதிக்கு மீறியது அதிர்ஷ்டகரமான விஷயங்கள்லாம் நடக்கும். ஆச்சரியமாக இருக்கும். உங்களுக்கே உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வரும். பொதுவில் கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்கள், அதுக்கு அதிபதி வர்றது புதன். அந்த புதன் பார்த்தீங்கன்னா நல்ல புத்திசாலித்தனம் இருந்தாலும் தன்னை ஒரு பெரிய ஆளாக அப்பாட்டக்கரா, இந்த கிராமத்துலலாம் சொல்லுவாங்க லார்டு லபக்தாஸ்ன்னு, அப்படி இப்படின்லாம் பெரிய ஆளாக தன்னை காட்டிக்க மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு அப்படியே சைலண்ட்டாக போவாங்க. இந்த நேரத்தில் அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு தெம்பு வரும். மற்றவங்களாம் பார்த்து மயக்கிறப்ப மதிக்கிறப்ப இவர் மயங்குவார், அந்த உச்சத்துக்கு போவார். ஆ ஊங்கிற மாதிரி வாய்ப்புகள்லாம் உண்டு. பெரிய அளவுக்கு தன்னம்பிக்கை வருங்க. நம்ம ஒரு ஆள், நம்ம ஒரு பெரிய ஆள் ஆகிடுவோம் அப்படிங்கிறத இந்த குரு பயிற்சி கொடுக்க போது உங்களை மற்றவங்க மதிக்கிறது, உங்களை விட நீங்கள் மதிக்கக்கூடிய ஆளுங்க, உங்களை விட வயசில் பெரிய ஆள், படிப்பு திறமையில் பெரிய ஆளுங்கெல்லாம் மதிக்கிற மாதிரிலாம் வாய்ப்புகள் வரும். தயவுசெய்து ஆன்ம சாதனை பண்ணிடுங்க. Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஆன்ம சாதனை பண்ணி பவர் ஏற்றிக்கணும். மற்றவர்கள் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்க அப்படின்னா இன் அடிஷன் டு that ஒரு 10 minutes நீங்கள் இருக்கக்கூடாதுங்க, செய்கிறவன் இருக்கக்கூடாது. அந்த இஷ்ட தெய்வத்தை இல்லை பிடிச்ச அந்த குருமார்கள், அந்த ரிஷிகள், முனிகள் யாரையும் பிடிச்சிக்கணும். நீங்கள் இருக்கக்கூடாது, அவங்களாகவே மாறணும். அப்போ தான் அந்த மிராக்கிள்ஸ் நடக்கும். மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள்ங்க, நல்ல இதெல்லாம் இருக்கும். உடனே பார்ட்னர் அமையிறது, உடனே ரிசல்ட்டு, குழந்தை பிறக்கிறது, இப்படிலாம் வந்து அதற்கான அஸ்திவாரம், அதற்கான இதெல்லாம் நடந்துடும். உண்மையிலேயே ஒரு உற்சாகமான இது, மனதிற்கு அப்படி ஒரு நல்ல சூழல், நல்ல பார்ட்னர்ஸ் அமைவாங்க. அதன் மூலம் உங்களுக்கு மரியாதை, அந்த அந்தஸ்து உயர்வது, புகழடைவது, இதெல்லாம் கன்னி லக்னம் அண்ட் கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. ஏன்னா அவர் உங்கள் ராசியையே பார்க்கிறார். அது வந்து அப்படி ஒரு புகழடைய வைக்கும். ஏன்னா குரு பார்வை கோடி பெறும்பாங்க. அடுத்து மூணாம் இடத்தை பார்க்குறப்ப ரொம்ப கான்ஃபிடென்ட் வரும். சகோதரர்களுக்கெல்லாம் கூட நன்மை நடக்கும். உங்களுடைய அந்த குரு பயிற்சி உங்களுக்கு சகோதர சகோதரிகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் நன்மைகள் நடக்கிறது. குறிப்பாக சகோதரர்களுக்கு நல்லது நடக்கிறது. அண்டு நீங்கள் நினச்சே பார்க்காத சில அதிர்ஷ்டங்கள், தகுதிக்கு மீறிய விஷயங்கள் இதெல்லாம் நடக்கும். அப்படி ஒரு திருப்தி. நீங்கள் அப்படியே என்னமோ ஒரு போதையில் மிதப்பீங்கங்க. புகழ் போதையில் இல்லை உற்சாக போதையில் மிதக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அதுக்கு எல்லாம் அவன் செயலில் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. ஏன்னா அந்த மூணாம் இடத்தெல்லாம் பார்க்குறப்ப ஒவ்வொரு கான்ஃபிடென்ட் வரும். ரொம்ப ரொம்ப ஆடக்கூடாது. ஏன்னா ஏற்ற இறக்கங்கள் போல தான் வாழ்க்கை, இன்ப துன்பம் கலந்தது போல தான். ஸோ என்னதான் இருந்தாலும் அவர் பாதகாதிபதி. லைட்டாக அப்படியே ஓவர் ரியாக்ஷன் பண்ணிட்டீங்க, நீங்கள் ஒரு ஆளுன்னு பிஹேவ் பண்ணிட்டீங்கன்னாக்கா அதை புகழ் மரியாதை கிடைச்சதெல்லாம் நீடித்து இருக்கா. அது மாதிரி பாரு, அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திலையும் கொடை பிடிப்பான்னு திமிரா எப்படி பிஹேவ் பண்ணுறான் பார்த்தீங்களா? இதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி இருந்தாங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி ஆகிடும். அதனால் Astro Mind therapy அன்புகள் ஜெப தியானம் பண்ணிட்டீங்கன்னா சமநிலையில் இருப்பீங்க, ரொம்ப கூத்தாட மாட்டீங்க. மற்றவங்களும் நீங்கள் இருக்கக்கூடாதுன்ட்டு அப்படி பண்ணிட்டீங்கன்னா உண்மையிலேயே இந்த கன்னி லக்னம் அண்ட் கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. ஒரு வருங்காலத்திற்கான ஒரு நல்ல பேஸ், நல்ல தொழில், நல்ல பங்குதாரர்கள் அமைவது உறுதியாக நடக்கும். அடுத்து கலக்கப்போகும் ராசிகளில் வர்றது விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்கள். ஸோ விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு மற்றவங்க சூழல் ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் முன்னமே சொன்ன மாதிரி உங்கள் லக்னத்தையே ராசியையே அவர் பார்க்கறதால நல்ல பார்ட்னர் அமைவாங்க. அந்த வயது பசங்களுக்கு நல்ல பெண்கள், வயது பெண்களுக்கு நல்ல பசங்க அமையிறது. ஆனால் நீங்கள் தாங்க தேடி பிடிக்கணும், தானாக வராது. இப்போ கன்னி லக்னம் அண்டு கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா தானாகவே தேடி வரும். உங்களுக்கு நீங்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணணும். நீங்கள் ஒரு மாதிரி வித்தியாசமான ஆட்கள்னு சொல்லி திட்டிகிட்டு இருப்பேன். ஏன்னா காலப்புருஷ தத்துவப்படி 8வது ராசி நல்ல அந்த பங்குதாரர்களை கெடுத்து கொள்வது போல தான் உங்கள் சுபாவம் இருக்கும். அப்படியே தான் தோன்றித்தனமாக தனக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கிறது, தனக்கு தோன்றதெல்லாம் செஞ்சுக்கிட்டு தன்னை மட்டும் பெருசாக பார்த்து கொண்டு அதுக்கு அறிவை பயன்படுத்திக்கிட்டெல்லாம் வேலை செய்யக்கூடிய ஆளுங்க. இந்த காலகட்டம் ரொம்ப நல்லதாக இருக்கும். மற்றவங்களோட இணைந்து செயல்படுங்க, அது யாராக இருந்தாலும். அப்போ தான் பெரிய அளவுக்கு தன்னம்பிக்கை வரும். நம்ம ஒரு ஆளுங்கிற மாதிரி உங்களுக்கு உணர முடியும். பெரிய அளவுக்கு லாபங்கள் கிடைக்கும்.
பேராசையான விஷயங்கள் கூட நடக்கும். அதை செத்த உங்கள் தேல் மாதிரி கொட்டுற அந்த சுபாவத்தை அடக்கிக்கணும். ஏன்னா 7ஆம் இடத்துக்கு வர்றப்ப குரு பகவான் கோச்சார குரு எக்ஸலண்ட்டாக பண்ணுவாருங்க. நான் சொன்ன மாதிரி நல்ல பங்குதாரர்கள் அமைவது சூப்பராக இருக்கும். இந்த பிஸ்னஸ் வளர்ச்சி மூலம் பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கும். நீங்கள் ஒரு ஆளுன்னு நினைக்காதீங்க. நான் தான் உங்களை வந்து திட்டுவேன்ல, லூசியா பைத்தியா அப்படின்லாம். எதுக்குன்னா உங்களை நீங்கள் யாரும் கொட்டுறதுக்கு இருக்காது, மற்றவங்கள நீங்கள் தான் கொட்டிக்கிட்டு இருப்பீங்க. அதனால தான் நான் சொல்கிறப்ப கொஞ்சம் ஃபீல் பண்ணுவீங்கல்ல. மற்றவங்க ரொம்ப க்ளோஸாக உங்கள் மேலே லவ் வச்சுருக்கிறவங்க, அன்பு வச்சுருக்கிறவங்கள்ட்ட கேட்பீங்கல்ல, ஆமாம் நீங்கள் அப்படி தான் வெடுக்கு எடுக்கும்பீங்க அப்படி இப்படிங்கிறப்ப நீங்கள் உங்களே உணர முடியும், மாற்றிக்கொள்ள முடியும். அதுதான் அஸ்ட்ரோ மைண்ட் தெரப்பியோட மெயினான நோக்கம். இப்போ எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. மற்றவங்களை சூழலை அனுசரித்து போகிறதால தான் நீங்கள் பெரிய அளவுக்கு லாபத்தை பார்க்க முடியும். அப்படி ஒரு தன்னம்பிக்கை வரும். இப்போ காம பாவகங்கள் ஆக்டிவேட் ஆகுது. 3, 7, 11 பேராசையான விஷயங்கள்லாம் நடக்கும். தகுதிக்கு மீறி அதெல்லாம் கிடைக்கும். அதுக்கு நீங்கள் இருக்கக்கூடாது, நீங்கள் தான் வேஸ்ட்டுன்னு இருக்கேனே. வெடுக்கு இடுக்குன்னு திட்டிக்கிட்டு தடார் புடார்ன்ட்டு பிஹேவ் பண்ணிக்கிட்டு என்னமோ நீங்கள் தான் பெரிய சுப்பீரியர் மாதிரி நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு செயல்பட்டுட்டு மற்றவங்களை மதிங்க. அது குறிப்பாக இப்போ 7ஆம் இடத்துல குரு பகவான் வர்றப்ப சூழல் மற்றவங்களுக்கு அப்படி ஒரு மரியாதை கொடுத்துடணும். நீ உங்கள் ஒரு ஆளே இல்லைன்னு முடிவு பண்ணிக்கணும். அப்போ தான் சிறப்பானது நடக்கும், பேராசையான விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த குரு பயிற்சியே உங்கள் கேரக்டர் டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு கூட உதவும். நம்ம தாண்டா அறியாமையால் பைத்தியம் மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருந்திருக்கோம் அப்படின்னு மாற முடியும். இப்போ சில பேர் ரொம்ப ஓவராக பேசுகிறார், திட்டுறாருங்கிறாங்கங்க. யாரெல்லாம் திட்டுறானோ அவங்களெல்லாம் ரொம்ப லவ் பண்ணுறேன்னு அர்த்தம். அந்த ராசி அன்புள்ளங்கள்லாம் பாவம் அவங்கள்ட்ட உள்ள அந்த நெகட்டிவை சொல்லி அவங்களுக்கு எப்படியாவது இடித்து உரைப்பது, இடித்து உரைப்பது தான் நண்பன்னு திருவள்ளுவரும் சொல்லியிருப்பார்ல. இடித்து உரைப்பது தான் என்னோட வேலை. உங்களை கொஞ்சம் அப்படி புரிய வச்சுட்டாக்கா நீங்கள் பெரிய ஆள் ஆகிடுவீங்க. அது பல பேர் வேற சொல்கிறாங்க, இவருக்கு அந்த ராசியை பிடிக்காது போல இருக்கு, நல்லதே சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்னு கமெண்ட்ஸ் போடுறாங்க. எப்படி நல்லது இருந்தால் நான் நல்லதை சொல்ல போகிறேன், நல்லது இல்லைங்கிறப்ப நீங்கள் எனக்கு மெயினாக அஸ்ட்ரோமைண்ட் தெரப்பியில் அந்த காஷன் கொடுக்கறது தான், அந்த அறிவுறுத்தல் கொடுக்கறது தான் நான் வந்து ப்ரிடாமினண்ட்டாக பிரதானமாக நான் செய்யக்கூடியது. இப்போ இந்த குரு பயிற்சி கலக்க போகும் ராசியில் வர்றதால தான். அதுலேயும் பாருங்கள், லைட்டாக உங்கள்கிட்ட உள்ள நெகட்டிவ் அதுக்கடுத்து ஏன்னா பேடு திசாபத்தி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, உங்கள் இயல்பை மாற்றிக்காமல் பைத்தியம் மாதிரியே பிஹேவ் பண்ணிட்டு கெடுத்துருவீங்க. நல்ல பங்குதாரர் அமைவதை, நல்ல பார்ட்னர் வாழ்க்கை துணை அன்பானவர் அமையிறத கெடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். மனசிற்கு பிடிச்சவங்களை கெடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். மனசுக்கு பிடிச்சவங்க தானாக வருவாங்க. அவங்க வழி அப்படி ஒரு சந்தோஷம், அந்த ஒரு ஒரு குடும்பம் அமைவது, பெரிய அளவு தனவருவாய் வர்றது, லாபம் கிடைக்கிறது, இதெல்லாம் வரும். நீங்கள் அவங்கள்ட்ட போய் வெடுக்கு வெடுக்குன்னு உங்கள் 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 அந்த இயல்பை, வேஸ்டான இயல்பை காட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஐயையே இவன் சரி வர மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பின் வாங்குவாங்க. இந்த காலகட்டம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. இதுவரையிலும் தடைப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து அப்படியே மடை திறந்த வெள்ளம் போலம்பாங்க. தேக்கி வைக்கப்பட்ட நீர் அதை திறந்து விட்டால் எவ்வளோ ஃபோர்ஸில் வரும். அதை மாதிரி விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு நடக்குங்க. இது எல்லாம் அவன் செயல்னு சொல்லிட்டு நல்ல ஆன்ம சாதனை பண்ணிட்டு உங்களை ஃபஸ்ட்டு நினைக்காதீங்க, மற்றவங்களை நினைங்க. ஒருத்தவங்க திட்டினாலும் சரி வாழ்த்தினாலும் சரி, ஏன் அவங்க செய்கிறாங்க, ஏன் அப்படி சொன்னாங்க, எதனால் அப்படின்னு ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுங்கள். நீங்கள் அறிவாளிகள் தாங்க. ஆனால் உங்கள் இயல்பு வெடுக்குன்னு அதை கெடுத்து விட்ரும். நல்ல அறிவார்த்தமாக பேசுவீங்க, அறிவாளி தான் நீங்கள். ஏன்னா 5ஆம் இடத்ததிபதி குருவாக வருகிறது. கொஞ்சம் அப்படி யோசிச்சிட்டிங்கன்னா போதும், உடனே பிகவ் பண்ணாமல், வெடுக்குன்னு திட்டாமல், வெடுக்குன்னு பிகவ் பண்ணாமல் பண்ணிட்டீங்கனாலே இது பேராசையான விஷயங்கள்லாம் கூட நடக்க போகுதுங்க. அப்படி ஒரு தன்னம்பிக்கை வரும். ஏன்னா செவ்வாய் மோடு முட்டியான கோள்ங்கிறதால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக மற்றவங்க சூழலுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டிங்கன்னா இந்த விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்கள் ஒரு புதியதொரு பயணத்தை தொடங்குவாங்க. அப்படி ஒரு மரியாதையான தன்னம்பிக்கையான ஒரு பாதை, ஒரு வாழ்க்கை உங்களுக்கு வெளிப்படும். அடுத்து கலக்கப் போகும் ராசிகளில் வர்றது மகர லக்னம் அண்டு மகர ராசி அன்புள்ளங்கள். இந்த மகர லக்னம் அண்டு மகர ராசி அன்புள்ளங்களுக்கு அந்த குரு பகவான் 5ஆம் இடத்துக்கு வருகிறார். அப்படி ஒரு அதிர்ஷ்டங்கள், நன்மைகள் இருக்கும். உங்கள் முயற்சிகள் வழியாக அப்படி ஒரு திருப்தி, எப்பா கடவுளுக்கு நன்றின்னு சொல்கிற மாதிரி சூப்பராக இருக்கும். பெரிய அளவு நன்மைகள். ஏழரையின் பிடியில் இருந்தால் கூட நீங்கள் இந்த இது நீடித்த பயன் தரக்கூடிய, லாபம் தரக்கூடிய, புகழ் தரக்கூடிய விஷயங்களை நீங்கள் இப்போ இனிஷியேட் பண்ணுவீங்க. அது தகுதிக்கு மீறியதை அதிர்ஷ்டமாக வெற்றியாக உங்களுக்கு மாறும். அது நீடித்த புகழை கொடுக்கும், பெரிய அளவு லாபம், அப்படி ஒரு தன்னம்பிக்கை வரும். இருந்தாலும் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். அலைச்சல், விரயம் எதுவும் ஈஸியாக நடக்காது. அதை ஞாபகம் வச்சுக்கணும். குரு பகவானே அப்படி பண்ணுவார். ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு 3 12 கூடையவன். உங்கள் முயற்சிகளில் எளிதாக கிடைக்காது. ஒரு 2 வாட்டி 3 வாட்டி 4 வாட்டி முயற்சி பண்ணி அதை இது பண்ணி தான் சக்ஸஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஒரு பொறுமை உங்களுக்கு வேண்டும். அப்போ தான் நல்லாயிருக்கும். எடுத்தேன் கவுத்தேன்னு டப்பு டப்புன்னு எல்லாம் பண்ணக்கூடாது. கொஞ்சம் நிதானமாக செயல்படணும். ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய அந்த முயற்சி வழியாக சூப்பராக இருக்கும், புகழ் அடையும், மரியாதை கிடைக்கும். அதனால் விட்டுறக்கூடாது, அதை புரிஞ்சிக்கணும். இந்த Astro Mind therapy கான்செப்டே அதுதான்.
உங்களுக்கு என்ன நெகட்டிவாக இருக்குது அதை கொஞ்சம் புரிஞ்சிக்கணும். விட்டுருவீங்க, சோம்பேறித்தனத்தில் விட்டுருவீங்க, அலையிறதுக்கு இது பண்ணி ஆமாம் போப்பா அப்படின்ட்டுருவீங்க. அது கொஞ்சம் பெரிய அளவு நீடித்த புகழ், நீடித்த நன்மைகள், லாபம் தரக்கூடிய விஷயங்களை ஈஸியாக கெடுத்துக்கிற மாதிரி பண்ணிடுவீங்க. அது பண்ணக்கூடாது. உங்கள் லக்னம் அண்ட் ராசியையே பார்க்கறதால அந்த புகழ் கிடைக்கும். ஏன்னா 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். ஒரு நீடித்த புகழ் மரியாதை உங்களுக்கு கிடைக்கும், பெரிய அளவுக்கு லாபமும் கிடைக்கும். ஏன்னா 11ஆம் இடத்தையும் பார்க்குறார் அண்டு 9ஆம் இடத்தையும் பார்க்குறார். நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் அதனால தான் உங்களுக்கு பாப்புலர் ஆகிறது. இதுவரையிலும் வெளியில் தெரியாத இருந்தவங்க பாப்புலர் ஆகிறது, அதன் மூலம் பிஸியாக இருக்கிறது மாதிரி ஓடிக்கிட்டு இருப்பீங்க. கொஞ்சம் மிடில் ஏஜ் இல்லை ஏஜ் அதிகம் உள்ளவங்க அவங்க குழந்தைகள் வழியாக பெரிய அளவு நன்மைகள், பெரிய அளவு திருப்தி, குழந்தைகள் முயற்சியோட நீங்களும் இணைஞ்சி அவங்களோட சேர்ந்து செய்யறது, இப்படிலாம் பண்ணி பெரிய அளவு அதிர்ஷ்டம் லாபத்தை நீங்கள் பார்ப்பீங்கங்க. ஸோ மகர லக்னம் அண்டு மகர ராசி அன்புள்ளங்கள், எதுவும் ஈஸியாக கிடைக்காதுங்கிறத மட்டும் நாம வச்சுக்கணும். ஒரு வாட்டி, 2 வாட்டி, 3 வாட்டி முயற்சி பண்ணி தான் அடையணுங்கிறதுல ஸ்ட்ராங்காக இருங்க. ஆனால் கண்டிப்பாக அதிர்ஷ்டம் இருக்கும். இந்த குரு பகவான் மட்டும் அப்படி அலைச்சலை கொடுக்கறதில்ல. நீங்கள் ஏழரை பிடியில் பாதச்சனியில் இருக்கிறப்ப நல்ல ஒரு அனுபவம் கிடைக்கும். மனிதர்கள் எப்படி இருக்காங்க, யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பழகணும், எப்படி நம்ம வந்து தற்காத்து கொள்ளணும், பேரை கெடுத்துக்காமல் இருக்கிறது எப்படி அப்படிங்கிற அனுபவம்லாம் கண்டிப்பாக கொடுப்பேன். இந்த குரு பயிற்சி சேஞ்ச் ஆக போகிறப்ப கடைசி ஒரு 6 மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா அபரிமிதமான நன்மைகளை செய்வார். அதற்கு அச்சாரமாக இந்த குரு பகவான் இப்போ 5ஆம் இடத்துல இருக்கிறப்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. உங்கள் புத்தி அப்படி பிரமாண்டமாக வேலை பார்க்கும். அப்படி ஒரு திருப்தி, நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் அப்படி ஒரு திருப்தி இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும், ஒரு மன நிறைவு இருக்கும். இதெல்லாம் கண்டிப்பாக ஆச்சரியமாக இருக்கும் உங்களுக்கு. நம்மளா அப்படிங்கிற மாதிரி வரும். ஆனால் பொதுவில் உங்கள் கேரக்டர் பற்றிலாம் சொல்லியிருப்பேன். எதிர்பாலினர் வகையில் கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்கணும், இல்லாட்டி சிக்கல். ஏன்னா 5ஆம் இடத்ததிபதியும் கிட்டத்தட்ட உச்ச வீடை நோக்கி போகிறார், அந்த பலமாக இருப்பார். ஏன்னா நல்ல விஷயங்கள் நடக்கிறப்ப தேவையில்லாமல் சிக்கல் வரக்கூடாது. பொதுவில் வராது, பட் சூழல் சரியில்லை, மற்றவங்க சரியில்லை அப்படின்னாக்கா கொஞ்சோண்டு நீங்கள் உங்களை இழக்கிற மாதிரி வாய்ப்புகள் வரும். அதில் கவனம் வச்சுக்கணும். ஏன்னா நீடித்த புகழ், நீடித்த லாபம் வரும்னு சொல்லியிருக்கேன். அங்கே போய் ஒரு டாட்டு, பிளாக் டாட் வச்சிடக்கூடாது, ஜாக்கிரதை. அதில் கவனமாக இருந்துட்டாக்க மகர லக்னம் உண்மையிலேயே இந்த குரு பயிற்சி அவங்களுக்கு அபரிமிதமான அதிர்ஷ்டம், யோகத்தை கொடுக்கும். வெளியில் தெரிவிங்க நீங்கள் பாப்புலராக.
உங்களுக்கே மற்றவங்களே சொல்லுவாங்க, என்ன ஏழரை சனி இருக்குன்னாங்க, இவன் பந்தா விட்றான், கலக்கல் விட்றான் அப்படிங்கிற மாதிரி ஆகும். இது வந்து ஒரு 20-25% இந்த கோச்சார ரீதியாக எடுத்துக்கணும். அது எக்ஸலண்ட்டாக இருக்குது. பட் தசாபுத்தி நல்லா இருந்துருச்சுனாக்கா உண்மையிலே மற்றவங்க பார்த்து பொறாமப்படக்கூடிய வகையிலையும் நீடித்த புகழ் நீடித்த லாபம் கிடைக்கிற மாதிரி எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. இப்போ கெட்ட தசாபுத்தி நடந்துட்டுருக்கு அப்படின்னா நீங்கள் அந்த வாய்ப்புகளை இழக்கிற மாதிரி ஆகிடும். வந்ததை கெடுத்துக்குவீங்க, இல்லாட்டி அந்த வாய்ப்பு வந்ததை ஒரு ட்ரிப்பு 2 ட்ரிப்பு 3 ட்ரிப்பு முயற்சி பண்ணி தான் அடையணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? ஒரு ட்ரிப்பு பண்ணிவிட்டு 2 ட்ரிப் பண்ணிட்டு விட்டுருவீங்க. அது மாதிரி பண்ணாதீங்க. வர வாய்ப்புகள் கடவுள் கொடுத்த வாய்ப்பு. ஏன்னா அந்த 9ஆம் பாவத்தையும் அது பார்க்குது இல்லைங்களா? அந்த பூர்வ பாக்கியம் ஆக்டிவேட் ஆகும். போன ஜென்மத்தில் நீங்கள் பண்ண புண்ணியங்கள் இப்போ பெரிய அளவுக்கு உங்களுக்கு நீடித்த புகழை, அழிவில்லாத புகழ் அண்டு லாபத்தை கொடுக்குற மாதிரி வருது. ஸோ அதை அக்செப்ட் பண்ணுறதுக்கு Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜப தியானம் பண்ணிக்கிறோம். அப்போ தான் சமநிலையில் இருப்பீங்க. பெரிய அளவுக்கு அந்த அலைச்சல்லாம் பார்க்க மாட்டீங்க. இல்லை கடவுள் அப்படி தான் சோதிக்கிறாருன்ட்டு பண்ணிடுவீங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றவங்க இந்த ஜெப தியானம் பண்ணாமல் வேறு பண்ணுறீங்கன்னாக்கா ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறவங்க ஒரு 10 minutes உங்களை நீங்கள் மறந்துடணும். மற்ற சாதனை பண்ணுறப்ப நீங்கள் இருப்பீங்க. இந்த பக்தி இதில் இருக்கிறப்ப தான் நீங்கள் மறந்துடுவீங்க. அந்த கடவுளாக மாறுவீங்க, அந்த புனிதராக, அந்த குருவாக மாறுவீங்க. அப்படி நீங்கள் பண்ணிக்கணும். ஒரு 10 to 15 minutes உங்கள் ஆன்ம சாதனை பண்ணிவிட்டு இதை பண்ணிங்கன்னா உண்மையிலேயே நீடித்த புகழ், நீடித்த லாபம் இந்த குரு பயிற்சி மகர லக்னம் அண்டு மகர ராசிகள் அன்புள்ளங்களுக்கு கொடுக்கும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.